பாம்பாட்டி அந்த நேரம் சொல்லுவாங்க. அது வரலாற்று அப்படி இல்லை.
சைட்டில் உள்ள காணி வந்து எங்களை சித்தப்பாட காணி ஒரு 50 ஏக்கர். உண்மையானது பாம்பும் பட்டியும் இருந்ததால் பாம்பு பட்டி கமம் தான் இந்த கமம் இருக்குது.
சிலவள வந்து
ஒரு அண்ணன் வந்து தொட்டில் கட்டி கொண்டிருக்கிறார்.
சொல்லக்கூடாத மாற்றங்கள் இருக்குது. அது கடைசியாக முழுமையாக நிறைவேற்ற
அன்போடு வேண்டியிருக்கின்றோம். பிற சமய சகோதர சகோதரிகள் இந்த திருவிருந்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று
வந்து காட்டுக்கு சென்று தொலைந்து விட்டது. அப்பண்ணையார் 2 நாட்களாக எல்லா இடத்திலும் தேடியும் பிள்ளை கிடைக்கவில்லை. பெற்றோர் எவ்வளவு பக்தர்கள் இந்த பகுதி.
ஆரம்பத்துல இருந்து நான் வரைக்குள்ளே இந்த ஆலயம் வந்து இதே மாதிரி தான் இருந்துச்சு.
வந்திருக்கிற கோயில் வந்து பாம்பு வழிகாட்டின அந்தோணியார் கோயில்.
நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆலயத்தின் உள்ளே அழைத்துச் செல்கின்றோம். இதுதான் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஆலயமாக இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்தது இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய பழைய வருஷமானது.
அங்க போயிட்டு தேவையா தேவையா.
பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வாகனத்தில் ஆட்கள் வந்திருக்கணும்.
இங்கே நம்பப்படும் அந்த ஆலயத்திற்கு சென்று பக்தர்கள் தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரும் காட்சியை தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கிருந்து கிட்டத்தட்ட அதாவது சிப்பியாறு வாகனத்தில் வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சிப்பியாறு அந்தோனியார் என்று நம்பப்படும் அந்த ஆலயம் இருக்கிறது. பக்தர்கள் ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
செவ்வாய்க்கிழமை தான் இங்கே விசேடமான ஒரு நாளாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையாக தான் இன்றைய நாள் இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான அடியார்கள் இங்கே வந்து அந்தோனியாரை தரிசித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் வந்திருக்கக்கூடிய நேரமானது மாலை நேரமாக இருக்கின்றது. மாலை நேரத்திலேயே இவ்வளவு கூட்டம் இங்கே அலைமோதுகின்றது என்றால் அதுவும் ஒரு மழையான காலப்பகுதியில் இவ்வாறு கூட்டம் அலைமோதுகின்றது. அதாவது 1.5 கிலோமீட்டர் தூரத்திலே நான் இப்போது ஒரு 200 மீட்டர்களை தான் கடந்திருப்பேன். இப்போது இங்கே பார்க்கின்ற போது அதிகமான மக்கள் வந்து அங்கே வழிபட்டு விட்டு இங்கே வந்து கொண்டிருப்பதை காண்கின்றோம். இன்னும் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் 1 கிலோமீட்டருக்கு மேலே செல்ல வேண்டும் என சொல்லுகின்றார்கள். பார்க்கலாம், இங்கே ஏராளமான பக்தர்கள் அந்த பகுதிக்கு சென்று வழிபட்டு விட்டு மீண்டும் வீடு நோக்கி திரும்பிக் கொண்டிருப்பதை காண்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த காணொலியோடு இணைந்து இங்கே என்னென்ன விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்க போகின்றோம். தொடர்ந்தும் பயணிப்போம். அதாவது நாங்கள் இப்போது வந்திருக்கக்கூடிய வழியில் ஒரு 250 மீட்டர்களை கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் 1 கிலோமீட்டராவது நாங்கள் 1 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட பகுதியை நாங்கள் நடந்துதான் செல்ல வேண்டும். இங்கே பார்க்கின்ற போது தெரியும், இந்த பகுதியில் அனைத்து பகுதிகளிலும் விடத்தல் மரங்கள் காணப்படுகின்றன. அந்த விடத்தல் மரங்கள் தற்போது பட்டிருக்கின்றது. அதில் ஏராளமான முச்செடிகளை நாங்கள் காண்கின்றோம். இந்த பகுதியை பார்க்கின்ற போது ஆவிரிக்க காட்டு பகுதி போலவும் நாங்கள் தோற்றமளிப்பதை நாங்கள் இங்கே காண்கின்றோம். பார்த்து பார்த்து வாங்க, வாருங்கள்.
முருகன்.
முருங்கன் எவ்வளோ காலம் அந்த பகுதிக்கு வாருங்கள், இந்த கோயிலுக்கு வாருங்கள்?
நான் இதோட மூன்றாம் மாதம்.
மூன்றாவது மாதம், அதாவது 3 மாதத்திலே மாற முதல் கிழமை வாரீங்களே.
மூன்றாவது செவ்வாய். முதல் செவ்வாய்.
சரி சரி. வந்தால் பிறகு மாற்றங்கள் நடந்திருக்கு வாழ்க்கையில்?
கண்டிப்பாக.
என்னென்ன மாற்றங்கள் சும்மா சொல்லுங்க, சொல்ல மட்டும் சொல்லுங்க.
சில மாற்றங்கள் சொல்லக்கூடாத மாற்றங்கள் இருக்குது. அது கடைசியாக முழுமையாக நிறைவேற விட்டு சொல்லலாம்.
சரி சரி சரி. அது நீங்கள் வந்து உங்களோட அடிப்படை மதம் வந்து சைவமா இல்லாட்டி கிறிஸ்தவரா?
நான் ஆரம்ப சைவம், இப்போ இடையில வேதத்துக்கு மாறி இப்போ ஒரு 6 மாதம் அப்படி ஆகுது.
சரி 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 சரி. வேறு யாராவது சொல்ல போறீங்களா அந்த கோயிலை பற்றி?
கோயிலை பற்றி சொல்லணும்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு புதுமை இதுகள் கொடுத்துருக்குது. ஆனால் அதை பார்க்க போனால் எனக்கும் அப்படி தோணுது.
ஆ
இன்னும் மனசில் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அது நிறைவேறுண்டு. இதை விட எனக்கு இன்னும் அனுபவம் பெருசாக இதில் இல்லை. இன்னும் பார்ப்போம், எல்லாம் நல்லா நடக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ
நல்லா நடக்கிறக்காண்டி தான் நிறைய பேர் வர்றாங்க.
சரி சரி
கண்டிப்பாக நடக்கும் எல்லாத்துக்குமே.
சரி சரி. ஓகே.
மனசில் நம்பிக்கை வச்சா எல்லாம் நடக்கும்.
சரி சரி, நன்றி நன்றி.
சரி, நன்றி.
இந்த ஆலயத்துக்கு வந்துவிட்டு செல்லக்கூடிய வழியிலே பகுதியை அடைந்து விட்டோம். இந்த பகுதியிலிருந்து மக்கள் வரிசையில் நிற்கின்றார்கள். அந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு இங்கே பார்க்கின்ற போது அந்த ஆலயத்தின் கூரைகளை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த கோயில் தான் பாம்பு வழிகாட்டின அந்தோணியார் என்று சொல்கிற கோயில். இதான் அந்த கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பொறுங்க, உள்ளே போய் காட்டுறேன் அப்படி இருக்கண்டு.
எவ்வளவு பக்தர்கள் இந்த பகுதிக்கு வந்து செல்லுகின்றார்கள் என்பதை நாங்கள் ஊகித்துக் கொள்ள முடியும்.
ஒரு அண்ணன் வந்து தொட்டில் கட்டி கொண்டிருக்கிறார். ஐயா 3 மணி பாருங்க, 3 மணி வானத்தை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. சரியான இருட்டாக இருக்குது, மழை வர போகுது வேற.
விருப்பம் இல்லை போட அப்படி நான் போடுவேன்.
ஓ வணக்கம்.
எங்கே நம்ம நீங்கள் வாரீங்க?
நான் மன்னார் சாந்திபுரம் வரேன்.
எத்தனையாவது மாதம் அந்தோனியார் வழிபட வாரீங்க?
நான் கூடுதலாக அந்தனியார் கூட நேசிக்கிறது கூட. ஆனால் நான் இங்கே வந்து ரெண்டாம் வாரேன். ரெண்டாம்.
ரெண்டாவது செவ்வாய்க்கு வாரீங்க.
ஓ
அதாவது ஒரு மாதத்தில் வர முதல் செவ்வாய் வர்றது, நீங்கள் இரண்டாவது மாதத்தில் முதல் நாள் வந்தீங்க.
வாரேன். ஓ
சரி சரி.
கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்போ தெரியும் அந்தோனியார் இப்படி சிப்பியார்?
எனக்கு ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே தான், 3 வருஷம் 4 வருஷம் மேலே தெரியும்.
ஆ
இப்படி பாம்பாட்டி அந்த நேரம்னா சொல்லுவாங்க. அது வரலாற்று அப்படி இல்லை.
ஆ
சிப்பியார், ஓ சிப்பியார் தான் வரலாற்றில் கிடக்கு புத்தகத்தில்.
சிப்பியாறு.
ஆனால் பாம்பு வழியாடின அந்தோனியார் தான் எல்லாரும் வழிபட வாரீங்க.
பாம்பு வழிகாட்டின அந்த யாருன்றது வரலாற்றில் இல்லை.
அப்படியே அப்படித்தானே சொல்லி வரீங்க நம்ம எல்லாரும்.
ஓ எல்லாம் தாராங்க, சில பேர் விளங்காம. உண்மையிலே இந்த புத்தகத்தில் கிடக்கு.
ஓ அப்படிதான். வரலாற்று புத்தகமா?
ஆ வரலாற்று புத்தகம் கொஞ்சம் கிடக்கு வரலாறு.
வரலாற்று புத்தகமா?
இந்த வரலாறு கிடக்கு. பாருங்க, இதுக்கு அந்த வரலாறு முன்னுக்கோ பாம்பாட்டி என்னட்டு பாருங்க.
நீண்டகால வரலாற்றை கொண்டதாகவும் அப்படியே வாசிச்சு விடுவோம் என்ன?
ஓ.
இந்த சிப்பியாறு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வரலாறு என ஒரு புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சிப்பியாறு புனித அந்தோனியார் ஆலயமானது நீண்டகால வரலாற்றை கொண்டதாகவும் பல இட மக்களை தன்பால் ஈர்ப்பதும் பல புதுமைகளுக்கு சொந்தமானதாகவும் புனிதத்தன்மை வாய்ந்ததாகவும் காணப்படுகின்றது. இது எழுத்து வடிவமற்ற ஆனால் நம்பிக்கையோடு கூடிய வாய்மொழி பாரம்பரிய வரலாறாக சந்ததியினருக்கு கடத்தப்பட்டதாக இருக்கின்றது. எமது முன்னோர்களின் வாய்வழி கூற்றுக்கு அமைவாகவும் இவ்விடத்தில் பணியாற்றிய அருத்தந்தையர்களின் கருத்துப்படியும் இவ்வாலயத்திலே பண்ணை ஒன்று இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த இடத்து பண்ணையாரின் 4 வயது பெண் குழந்தை ஆடு மாடுகளோடு சேர்ந்து காட்டுக்கு சென்று தொலைந்து விட்டது. அப்பண்ணையார் 2 நாட்களாக எல்லா இடத்திலும் தேடியும் பிள்ளை கிடைக்கவில்லை. பெற்றோரும் நம்பிக்கையுடன் புனித அந்தோனியாரிடம் மன்றாடியுள்ளார்கள். மூன்றாம் நாள் அப்பண்ணையார் தனது ஆட்டுப்பட்டியை காலையில் திறந்தபோது அவருடைய தொலைந்த குழந்தை பட்டி வாயிலில் நிற்பதைக் கண்டு பட்டி வாயிலில் நிற்பதைக் கண்டு பேரானந்தம் கொண்டார். பலரும் அக்குழந்தையிடம் என்ன நடந்தது என்று விசாரித்த போது, என்னுடைய அப்பாவுடன் நான் காட்டுக்கு சென்றிருந்தேன். அப்பாதான் பால், பழம், உணவுகள் தந்தார். அப்பாதான் என்னை இங்கு கூட்டி வந்தார் என கூறியதாம். அதனால் பெற்றோர் நிச்சயமாக புனித அந்தோணியார் தான் பிள்ளையை பாதுகாத்து பராமரித்து கூட்டி வந்துள்ளார் என நம்பி இப்புதுமையை பலருக்கும் எடுத்து கூறி வந்துள்ளனர். இதுதான் இந்த இடத்திலே நடந்த முதல் புதுமையாகும். பஸ்ஸில் வரும் மக்கள் ஃபார்ம், அதாவது பாம்படி என இறங்கியதால் இவ்விடம் பாம் மடி என தொடக்கத்தில் பெயர் பெற்றது. அதாவது இங்கே என்ன சொல்லப்படுகின்றது என்றால், பஸ்ஸில் வந்து இறங்கிய மக்கள் வந்து இந்த இடத்தில் வந்து ஃபார்ம் அடி, அதாவது FARM form அடி, பண்ணை அடி என சொல்லி இறங்கியதால் இந்த இடம் ஃபார்ம் அடி என தொடக்கத்தில் பெயர் பெற்றது. இவ்வாலயம் சிப்பி ஆற்றுக்கு அருகிலே அந்தோணியார் ஆலயம் என அழைக்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் இவ்வாலயம் A32 பிரதான வீதியில் தற்போது அமைந்துள்ள ஆலயத்தில் இருந்து கிழக்கே 2 கிலோமீட்டர் தூரத்தில் காட்டுக்குள் அமைந்திருந்தது. பின்னர் 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியின் நாட்டில் போர்ச்சூழல் காரணமாக பாதிரியார்களின் யாத்ரீகர்கள் காட்டுப்பகுதிக்கு செல்ல முடியாத இருந்தமையால் A32 பிரதான வீதிக்கு அருகாமையில் ஆலயம் அமையப்பட்டது. பின் இவ்வாலயமானது போருக்கு பின்னரான தற்போதைய காலப்பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு இன்று இவ்வாலயம் ஒரு யாத்திரை திருத்தலமாக 2024ஆம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் இந்த வீதியால் பயணம் செய்வோர் இந்த ஆலயத்தை தரிசிக்க தவறுவதில்லை. சிறப்பாக மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமைகளிலே பல்லாயிரத்துக்கு அதிகமான பக்தர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் இங்கே வந்து பக்தர்களும் காட்டுக்குள் இருக்கும் பூர்வீக ஆலயத்தை தரிசிக்க தவறுவதில்லை. இவ்வாறு இந்த ஆலயத்தின் வரலாறானது இந்த புத்தக வடிவிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி அம்மா, இந்த புத்தகத்தை எங்களுக்கு தந்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் தகவலுக்கு.
நீங்கள் எவ்வளோ காலமாக அந்தோனியாரை வந்து வழிபடுறீங்க?
நாங்கள் ஒரு 7-8 வருஷமாக வரோம்.
இந்த அந்தோனியார் வந்து இப்போ எல்லாரும் சொல்கிறோம் பாம்பு வழியாடின அந்தோனியார், இந்த வரலாறை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
வரலாறை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஒரு புத்தகம் விற்றாங்க, அதில் வாசித்து பார்த்து தெரிஞ்சுக்கொண்டோம்.
தெரிஞ்ச நீங்கள் நீங்கள் நேர்த்தி வச்சு வாரீங்களா இல்லாட்டி அந்தோனியார் வழிபடுறதுக்காண்டி வாரீங்களா?
நாங்கள் இது வழிபடுறதுக்காண்டி வரோம்.
எத்தனை செவ்வாய் இது வரைக்கும் வந்துட்டீங்க
நாங்கள் மாதத்தில் முதல் செவ்வாய் வர்றது தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
அந்தோனியார்? நீங்கள் எந்த இடம்?
தலைமன்னார் பியர்.
தலைமையிலேருந்து இங்கே வந்து இந்த அந்தோனியார் செய்த உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் செய்தவங்க?
ஓ, 13 மாதம் தொடர்ந்து வந்தேன். நான் மண்டாடின வரங்கள் எல்லாம் தந்திருக்கிறேன்.
ஆனால் சில பேர் சொல்லினா தாங்கள் 7 முறை வரைக்கும் தங்களுக்கு எல்லாம் அருள் பாலிச்சிருக்காரு எல்லாம் சொல்லி
எனக்கு 3 மாதத்துக்குள்ளேயே எனக்கு அருள் பாய்ச்சிருக்கிறேன்.
அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட 7 வருஷமாக வந்து அந்தோனியாரை வழிபட்டு.
7 வருஷத்தில் ஒரு 10 வருஷம் இருக்கும்னே கூட தான் இருக்கும்.
சரி அம்மா, நன்றி.
நான் கேட்கட்டும். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கே இருந்து இந்த கோயிலுக்கு வர்றீங்க?
நாங்கள் தலைமன்னார் பியர்லேருந்து வந்து பியர்.
தலைமன்னார்
எல்லாரும் முண்டை தான் வந்தீங்களா?
ஓ, நாங்கள் பஸ் பிடிச்சி வர்றது. மாதத்தில் முதல் தடவை நாங்கள் பஸ் ஹயர் பண்ணி வர்றது.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் வரீங்க ஒரு பஸ்ஸில் ஒரு நேரத்தில்?
ஆட்களை பொறுத்து வாரது. ஆட்களை பொறுத்துன்னா ஒரு சில நேரம் 40 பேர் வந்திருக்கோம், 35 பேர் வந்திருக்கோம். இன்றைக்கி 20 பேரோட வந்தோம்.
இங்கே எத்தனை மாதங்களா இங்கே வந்து கொண்டிருக்கீங்க அந்தோனியார்?
எனக்கு தெரிஞ்சு நாங்களும் ஒரு 10 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன மாதிரி உங்களுக்கு அந்தோனியார் புதுமையார்?
நான் இந்த கோயிலுக்கு நான் முதல் தடவை வர்ற நேரம் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்த பிறகு தான் உண்மையிலே நான் அறிஞ்சு கொண்டு நிறைய புதுமைகள் அறிஞ்சு கொண்டேன்.
அதாவது 10 வருஷத்துக்கு முதலே இங்கே உள்ளே வரக்கூடிய வசதி இருந்ததா இப்படி?
மழையிலெல்லாம் வர சரியான கஷ்டம். இப்படி நிறைய ஆட்கள் வந்ததில்லை நான் வந்த புதுசில். அதுக்கப்புறம் இப்போ குறிப்பிட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு பிறகு ஆட்கள் கூட.
அதாவது நீங்கள் ஆரம்ப காலம் தொட்டு வாரீங்க. ஆரம்பத்தில் நீங்கள் வரும்போது இருந்த ஆலயம் எப்படி இருந்தது, இப்போ இருக்கின்ற போது என்னென்ன வித்தியாசம் மாறுபாடுகள் இருக்குது?
ஆரம்பத்துல இருந்து நான் வரைக்குள்ளே இந்த ஆலயம் வந்து இப்போ இதே மாதிரி தான் இருந்துச்சு. பின்னுக்கு வந்து ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு பின்னுக்கு ஒரு புத்து மாதிரி உண்டு, இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க.
வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா அந்த கோயிலை பற்றி?
நாங்கள் சுதுமலையிலேருந்து வரோம்.
இப்போ அந்தோனியார்ட்ட இது தெரிஞ்சு அந்தோனியார் இப்படி அற்புதம் செய்கிறான்னு உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது?
எங்களுக்கு இப்போ தான் நாங்கள் தெரிய வந்து என்ன பிரச்சனை, எல்லாம் புதுமையான கோயிலாம் அப்படின்னு இப்படின்னு சொல்லி தான் தெரியும்.
எத்தனை சபை வந்திருக்கிறீங்க?
நான் இது ரெண்டாவது சபை. ம் ஆ
ரெண்டு மாத்திரை வர முதலாவது சபை வர எத்தனை பேர் வாரீங்க?
இது பஸ்ஸில் கணக்கு பேர் வர எங்கள் சொந்தக்காரர் அப்படி இப்படி வர.
ஏதாவது அந்தோனியார் வழிபட்ட மாற்றங்கள்?
மாற்றங்கள் இருக்குது. என்னென்னு சொல்கிறது, படிப்புகள் போக கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
அப்போ அதால் வந்து போகிறீங்க.
ஓ
சரி, நன்றி.
ம் நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை இந்த பகுதியிலே நாங்கள் இந்த ஆலய பகுதியிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் எந்த இடம்?
நான் சொந்த இடம் விடத்தல் தீவு, மன்னார்.
பிடத்தீவு மன்னர். அதாவது கிட்டத்தட்ட எவ்வளவு காலமாக இந்த கோயிலுக்கு வாரீங்க?
இந்த கோயிலுக்கு நான் இந்த கோயில் ஆரம்ப வரலாறு சொல்கிறேன்.
ஆ
என்னென்னு சொன்னால், இந்த கோயிலில் இங்கால சைட்டில் உள்ள காணி வந்து எங்களை சித்தப்பாட காணி ஒரு 50 ஏக்கர்.
ஆ சரி சரி சரி.
அப்போ நான் அந்த சின்ன வயசுலேயே இங்கே வாரது இந்த காணிக்கு.
ஆ
அப்போ இந்த கோயிலை ஸ்டார்ட் பண்ண அப்போ முதல் முதல் இந்த கோயிலை வச்சது எங்களோட சித்தப்பா அவரால்.
ஆ
அவர் யாழ்ப்பாணத்தாள்.
ஞானமுத்து நீக்கிலா பிள்ளை அவர்கிட்ட பேர்.
முதல் முதலாகவே இந்த பகுதியில் வந்து அந்தோனியார் தான் வச்சவையோ?
அந்தோனியாரை அவர் அந்த வயலுக்கு காவல் தெய்வமாக முதல் முதல் வச்சவர் அந்த காலத்தில். அப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 70ஆம் ஆண்டு முதல், 70ஆம் ஆண்டுக்கு முதல் வச்சவர்.
சரி.
அது கனகாலமாக. அப்போ அந்த வச்ச காலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு சனம் வர வழிகிட்டுது என்று சொன்னால், இது அந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு நேர்த்தி, அந்த நேர்த்தி நடந்த நினைக்கிற இதெல்லாம் கிடைக்கும். அதால் அப்போ துவக்கம் சனம் அங்கேருந்து நடந்து வர வழிகிட்டது. அப்படியே தொடர்ச்சி அந்த காலத்தில் ஒரு 70ஆம் ஆண்டுக்கு முதல்ல இருந்தே இது ஒரு ஃபேமஸாக இந்த ஆட்கள் வந்து போகக்கூடிய இடமா இருந்தது.
இப்போ நான் கேள்விப்பட்டதை பொறுத்தது வந்து இங்கே வந்து ஒரு சிலர் சொல்கிறார்கள் பாம்பு ஆட்டி அந்தோனியார் என்று, இன்னும் முறை சொல்கிறார்கள் பாம்பு வழிகாட்டின்னு சொல்லி. இப்போ ஒரு வரலாற்று புத்தகத்தை நான் காணக்கூடியதாக இருந்து அதில் வந்து இந்த இடம் வந்து ஒரு பண்ணையாக இருந்ததாகவும் அதன் காரணத்தால் ஃபார்மடி ஃபார்மடின்னு சொல்லி பிறகு பின்னர் வந்து பாம்பாட்டின்னு மாறிதான் சொல்கிறார்கள்.
ரெண்டுமே
இப்போ உங்களை பொறுத்தளவில் வந்து நீண்ட வரலாறுகள் அறிந்திருக்கிறீர்கள்.
இல்லை. அது
உங்களுடைய கருத்துப்படி என்ன சொல்கிறீர்கள்?
என்னன்னு சொன்னால், இந்த காணியில பேரு பாம்பட்டி, பாம்பட்டி கமம் தான் இந்த காணி இருக்குது.
பாம்பட்டியா?
இந்த காணியில உண்மையான பேர் வந்து பாம்பட்டி கமம். அப்போ அவர் வந்து இதில் பட்டியும் வச்சிருந்தவர், பாம்பும் வச்சிருந்தவர். ஆரம்பத்தில் மாட்டுப்பட்டியும் பாம்பும் வச்சிருந்தவர்.
மாட்டுப்பட்டியும் பாம்பும்.
உள்ளுக்கு பெரிய கிணறு இருக்குது, தனி ஒரு கிணறு இருக்குது. அப்போ அந்த டைமில் அவர் அதில் அதால் அந்த பாம்பட்டி வந்து கடைசியில் பாம்பாட்டியாக மாறிட்டு. அது சில பேர் அது பாம்பு வழிகாட்டின்னு மாறி சும்மா சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான வரலாறு அதுதான், பாம்பட்டி கமம்.
ஆனால் இதில் கேட்கக்கூடிய இருக்குது, இந்த ஆலயத்துக்கு பின்னாலே ஒரு புத்து இருந்ததாகவும் ஒரு மரம் இருந்ததாகவும் அது இப்போ அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் கூறுகிறார்கள்.
ஓ, அது இப்போ தற்காலிகமாக இப்போ கொஞ்ச காலத்துக்குள்ள அது இந்த எல்லாரும் அந்த கூடுதலாக சைவக்காராக்கள் தான் வாரது. அப்போ அவங்க அதுக்கு அந்த பால் ஊற்றுறாங்க இதுங்கிறாங்கன்றதுக்காக இந்த அந்தோனியார் வழிபட வந்து இதுக்கு பால் ஊற்றுறாங்கன்றதுக்காக அந்த புத்தகம்
அந்த பால் ஊட்டுறதெல்லாம் வந்து மக்களால் உருவாக்கப்பட்டது, அண்மை காலத்தில் உருவாக்கப்பட்டது.
மக்களால் உருவாக்கப்பட்டது. ஓ, இப்போ கிட்டடியா ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு வருஷம் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே உருவாக்கப்பட்டது.
அப்போ நான் நினைக்கிறேன் எப்படி சொன்னால், ஃபார்மடி என்று இருந்தது, பிறகு பாம்பாட்டின்னு வந்த அப்புறம் அந்த பாம்பு சம்மந்தப்படுறபடியாக அதில் வந்து அப்படி நினச்சி வந்து இந்த
அப்படி நினைச்சாங்க ஆக்கள், நினைச்சாங்க ஆக்கள் அதை பாம்போட சம்மந்தப்படுத்தினால ஆக்கள் நினச்சி அப்படியே செய்தாங்க.
அந்த பின்ன கரையான் புத்து இருக்குது, அதையும் நெச்சு பாம்பு விளையாடுன்னு அப்படியே வந்துட்டு.
அதை நினச்சி அப்படி வந்து அவங்க தப்பாக நினைச்சிட்டாங்க. மற்றபடி அது உண்மையாக வந்து அது பாம்பு, அதில் பாம்புக்காக வரையில. அது உண்மையானது பாம்பும் பட்டியும் இருந்தால பாம்பு பட்டி கமம் தான் இந்த கமம் இருக்குது.
சிலவில் வந்து இங்கே வரக்கூடிய சைவர்கள் வந்து அதில் ஒரு நாகதம்பிரானை வைத்திருக்க கூடுமென்ற ஒரு சந்தேகத்திலும் பேரில் அதை நீங்கள் அந்த ஆலய பகுதியினர் வந்து எடுத்திருக்கிறோம்.
அதான் ஆளை வந்து அதை எடுத்துட்டாங்க. அதுதான் உண்மையான.
சரி சரி. உங்களோட கதைக்கும் போது நிறைய உண்மையான விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் இந்த ஏரியாவில் ஜிஎஸ்ஆர் இருந்து வேலை செய்தேன்.
அது எங்களுக்கு நெருங்கின சித்தப்பாட வயலுன்றதால நாங்கள் சின்னலேயே அந்த வயலுக்கு வந்து போனாங்க. அப்போ எங்களுக்கு ஆரம்பத்திலேயே இதில் வரலாறு தெரியும்.
சரி சரி.
இன்றைக்கும் அவற்றை பேரில் தான் இந்த காணி இருக்குது.
சரி, இது தனியார் காணி தான்.
தனியாட்ட காணி 50 ஏக்கர் இருக்குது. இதில் அவருக்கு தனி ஒரு குளம் இருக்குது.
இப்போ மழை காலங்களில் வந்து இப்போ 9 கிழமை நேர்த்தி வச்சு வரக்கூடிய அடியவர்கள் இருக்கணும். இப்போ மழை காலங்களில் வந்து இந்த இடமெல்லாம் இப்படி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து உள்ளுக்கு வரலாமாக்கள்?
உள்ளே வருவாங்க, சரியான சேரும் சகதியுமாக இருக்கும்.
ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல்ல இதில் வாகனங்கள் வர முடியாமல் நடந்தான் வந்தவை. ஆனால் இப்போ வாகனங்களில் வர்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கா இது?
ஆமாம். இல்லை, வர தடை இல்லை. ஆனால் மழை சாடியாக வந்தால் இந்த நிலம் வந்து சேத்து நிலம், இதுக்குள்ளால வர இல்லாது. அதான் நடந்து தான் வரணும்.
அப்போ நடந்தான் வரணும். அப்போ
சரியான சேறு, மழை வந்துன்னு சொன்னால் நடந்து தான் வரணும்.
அது நேர்த்தி வச்சிருக்கிறோம் 9 கிழமை வாரேன்னு சொல்லி அதில் வந்து ஒரு 5 கிழமைக்கு 6வது கிழமை வந்து அடமழை வந்து வெள்ளம் வந்து ஒரு முழங்காலுக்கு மேலே நின்று அந்த நேரம் வந்து வரக்கூடும் வருவினம்.
ஒன்பதாம் வருவாங்க. இல்லை வருவாங்க, அப்படி வந்து போகிறாங்க, ஆட்கள் வருவாங்க. நானும் வந்து போயிருக்கிறேன்.
சரி சரி சரி.
நிறைய இந்த கேட்குற வரங்கள் கிடைக்குதுன்றதால பக்தர்கள் வந்து கூட வராங்க.
ஆனால் வரிசையில் நின்று தான் வழிபடக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலேருந்தும் பக்தர்கள் வர்ற காரணத்தால்.
ஓ, பக்தர்கள் வாரதால் வரிசையாக நின்று தான் வழிபட வேண்டியது.
இப்போ அந்தோணியாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்தோனியார் வந்து நிறைய புதுமைகள் செய்த ஒரு அச்சஸ்தவர் தான். அப்படின்னு சொன்னால் அவர் வந்து அந்தோனியார் புதுமைகள்னா நிறைய, அது நிறைய சொல்லிக்கொண்டு வரலாம். அவற்றை உடல் வந்து அழியாமலே இன்றைக்கும் இருக்குது. நாவு, அவற்றை நாவு வந்து அழியாமலே இன்றைக்கும் இருக்குது. அப்போ அவர் அந்த அவற்றை போதனைகளால் தான் நிறைய மக்கள் மனம் மாறினவங்க. அதால் தான் அவர் அந்த மக்கள்கிட்ட புனிதர்னு சொல்லி அவரை கொண்டாடுறாங்க.
சரி, மிக்க நன்றி.
ஆலயத்தின் பாதுகாப்பு கடமைக்கு போலீசார் செல்கின்றனர்.
பெற்றோர்கள் மாத்திரம் இந்த திருவிருந்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். பிற சமய சகோதர சகோதரிகள் இந்த திருவிருந்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று இந்த
ஞானஸ்தானம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த அப்பம் சாப்பிட வேண்டும் என்பது ஒரு.